வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான யோக தைலத்தை பற்றி பார்க்கலாம். இந்த யோக தைலம் எப்படின்னா, நம்மளுக்கு வந்து இப்போது தீபாவளி வர்றதுனால இந்த யோக தைலம் முறை வந்து சொல்லப்படுது. இது இது வந்து தீபாவளிக்கு தீபாவளிக்கு யூஸ் பண்ணுற யோக தைலம். இல்லைன்னா மாதத்தில் வந்து பிரதோஷம்னு வரும் இல்லையா, அந்த நாளில் வந்து இந்த யோக தைலத்தை யூஸ் பண்ணலாம். எப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்போது யோக தைலத்தை முதல்ல நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணிக்கலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு தீபாவளி வருது. நம்ம பட்டாசுகள்லாம் வெடித்து நம்ம வந்து என்ஜாய் பண்ணுவோம் தீபாவளியை. அந்த பட்டாசுகள் ஏன் வெடிக்கிறோன்றதெல்லாம் லாஸ்ட் இயர் தீபாவளிக்கே நான் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து வைரஸஸ் நிறைய ஃபார்ம் ஆகிற சீசன் இது. அதனால் வந்து இந்த பட்டாசுகளில் உள்ள கெமிக்கல்ஸ் போய் அதை வந்து தாக்கி அது வந்து அழிஞ்சிடும் அப்படின்றதுக்காக தான் இந்த தீபாவளி டைமில் நம்மளுக்கு வந்து பட்டாசுகள்லாம் எரிக்கிறோம், வான வேடிக்கைகள்லாம் விடுறோம் நம்ம. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், தீபாவளி அன்றைக்கி காலையில் த எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம். அது எல்லா இடத்துலையுமே இதுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. நம்ம நினச்சிக்கிறோம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி எண்ணெய் தேய்ச்சி குளித்தா போதும்னு. நம்ம முன்னோர்கள் ஏன் வச்சாங்கன்னா, அது வாரம் வாரம் குளிக்க மாட்டேன்றீங்கன்றதுனால இதை வந்து அட்லீஸ்ட் தீபாவளிக்காவது எண்ணெய் தேய்ச்சி குளிங்க அப்படின்றதுக்காக வச்ச முறை இது. இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற முறையில் யோக தைலம் அப்படின்னு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு நம்ம குளித்தோன்னா அந்த தைலத்தை தேய்ச்சி பல பல தோஷங்கள் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சித்தர்கள் காலத்தினுடைய யோக தைலம் இது. இந்த முறையை வந்து நான் வந்து ஒரு வாரம் இருக்குது தீபாவளி, அதுக்கு தான் முன்னாடியே உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன் இந்த யோக தைலத்தை எப்படி பண்ணணும்னு. அதனால் நீங்கள் பண்ண நினைக்கிறவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் ஈஸியாக. இப்போ வந்து நான் சொல்ல போகிற முறை என்னென்னா, ஊற போடுறதுக்கு நிறைய பொருட்கள் தேவைப்படும் உங்களுக்கு. அதனால தான் அது முன்னாடியே சொல்லப்படுறோம். இதை நான் ஒரு லிட்டர் நல்லெண்ணெய்க்கு நான் அளவு சொல்கிறேன். நீங்கள் எவ்வளோ வேணால் செஞ்சுக்கலாம். குறைச்சுன்னா இதில் அப்படியே குறைச்சிக்கோங்க, அதிகப்படுத்தினா அப்படியே அதிகப்படுத்திக்கோங்க. நான் வந்து எல்லா முறையும் சொல்ல முடியாதனால ஒரு ஒரு லிட்டர் நல்லெண்ணெய்க்கு உண்டான அளவுகள் மட்டும் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு லிட்டர் நல்லெண்ணெய், அரை லிட்டர் கடலை எண்ணெய், கால் லிட்டர் தேங்காய் எண்ணெய், இந்த மூணு எண்ணெயும் தான் நம்ம வந்து எடுக்கணும். ஆனால் வந்து மூணுமே மரச்செக்கில் மாட்டில் வச்சு ஆட்டின எண்ணெயாக இருக்கணும். அப்போ தான் இதனுடைய பவர் வந்து கூடும் அப்படின்றது. இரும்பில் மிஷினில் கொடுத்து வாங்கினது இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இது வந்து மரச்செக்கில் ஆட்டின எண்ணெய் அண்டு மாடு வச்சு ஆட்டின எண்ணெய் தான் மட்டும்தான் இருக்கணும் இது. அது புரிஞ்சுக்கோங்க. மூணு எண்ணெயும் அளவு சொல்லிட்டேன். இப்போ இது எப்படின்னா வாதம் பித்தம் கபத்தை பேலன்ஸ் பண்ணும். வாதத்துக்கு வந்து செசமி ஆயில், பித்தத்துக்கு வந்து கிரவுண்ட்நட் ஆயில், அந்த கபம் வந்து தேங்காய் எண்ணெய். அதனால தான் ஒன்று அரை காலுன்ற பங்குக்கு நம்ம எடுத்துக்கணும். இதில் வந்து நூறு எம்எல் மாட்டு நாட்டு மாட்டு நெய்யையும் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கணும், தனியாக வச்சுக்கோங்க. அதை நம்ம சேர்க்கலாம். முதல்ல ஃபஸ்ட்டு டே என்ன பண்ணணுன்னா, நல்லெண்ணெய் ஒரு லிட்டரும் அரை லிட்டர் கடலை எண்ணெயும் ரெண்டையும் கிளாஸ் பாட்டிலில் கலந்து வெயிலில் வச்சிடணும். நல்லா கொஞ்சம் வாய் அகலமான கிளாஸ் பாட்டிலில் கலந்து வெ வெயிலில் வச்சிடுங்க. நெக்ஸ்ட்டு டே அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, ஒரு அடுத்த நாள் வந்து அது கூட வந்து கால் லிட்டர் தேங்காய் எண்ணெய் கலந்துடணும். செகண்ட் டே வந்து நம்ம தேங்காய் எண்ணெயை போட்டு கலந்துடணும். அது ஒரு நாள் அப்படியே வெயிலில் வைக்கணும். அப்புறம் மூணாவது நாள் என்ன பண்ணணுன்னா, நூறு எம்எல் வந்து நாட்டு மாட்டு பசு நெய், அந்த நெய்யும் சுக்கு முப்பது கிராம், மிளகு முப்பது கிராம், திப்பிலி முப்பது கிராம், இந்த மூணையும் போட்டு திரும்பி கலக்கி திரும்பி வெயிலில் வச்சிடணும். இது வந்து காய்ச்சறது கிடையாது, வெயிலில் வைக்கிற முறை தான் இது. அப்புறமா மூணு நாள் அப்படியே ஊறணும். மூணு நாள் ஊறினதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா, மஞ்சள் வந்து மஞ்சள் கொம்பு இடித்தது பத்து கிராம், அதிமதுரம் வந்து பத்து கிராம், நெல்லிக்காய் பத்து கிராம், கடுக்காய் பத்து கிராம், தாண்டிக்காய் பத்து கிராம், எல்லாத்தையும் சும்மா இடித்து போட்டுடணும். அதில் போட்டுட்டு மறுபடியும் ஒரு நாள் வைக்கணும். ஒரு நாள் வச்சுட்டு திரும்பி என்ன பண்ணணும்னா, அது மூணு நாள் வைக்கணும். அதில் மூணு நாள் வச்சதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா, பூண்டு மூணு பல் தோல் உரித்து இடித்து அதில் போட்டுடணும். அதை போட்டுட்டு அப்புறம் மறுநாள் எடுத்து என்ன பண்ணணும்னா, வேர்க்கடலை அஞ்சு கிராம், எள்ளு பத்து கிராம், கொப்பரை தேங்காய் ரெண்டரை கிராம், இது மூணுத்தையும் போட்டு நல்லா ஊற விடணும். இதே மாதிரி தான் திரும்பி ஊற விட்டு திரும்பி ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் எப்போ வேணால் நம்ம எடுத்துக்கலாம். இதை இவ்வளோ தான். அது ஊற விட்டுட்டிங்கன்னா போதும். இதை இதை நம்ம தீபாவளி அன்றைக்கி எடுத்துக்கிட்டு ஒரு நாளாவது ஆயிருந்தால் பரவாயில்ல, ரெண்டு நாள் ஆயிருந்தால் பரவாயில்ல, மூணு நாள் ஆயிருந்தால் ரொம்ப விசேஷம். வெத்து எடுத்துக்கிட்டு நம்ம வந்து என்ன என்ன பண்ணோன்னா, ஜென்ரலி இது பழைய காலத்து முறைன்றதுனால வேப்ப மர விறகுல எரிச்சு எரித்து இதை இந்த எண்ணெயை சூடு பண்ண சொன்னாங்க. ஒரு கிண்ணத்தில் வச்சு டபுள் பாயில் மெத்தடில் சூடு பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மக்கிட்ட வேப்ப மர விறகு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணலாம், வேப்ப வேப்ப எண்ணெயை எடுத்துக்கிட்டு ஒரு விளக்கில் ஊற்றி திரியை போட்டு விளக்கேற்றி அந்த விளக்கில் வந்து இந்த எண்ணெயை வந்து வச்சு காய்ச்சுங்க. கொஞ்சம் சூடு பண்ணுங்கள். சூடு பண்ணால் போதும், ரொம்ப காய்ச்சணும்னு அவசியம் இல்லை. அப்படி சூடு பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம வந்து இது வந்து தேய்ச்சிக்கணும். தீபாவளி அன்னைக்கு கா விடியற்காலை நம்ம தேய்ச்சிக்கிற எண்ணெய் இந்த யோக எண்ணெயாக இருந்தால் ரொம்ப விசேஷம் அப்படின்னு எல்லா தோஷங்களும் நீக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இது பழைய கால சித்தர்கள் முறை. இது இது ரொம்ப கோல்டு பாடியாக இருக்கிறவங்க வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு உடனே குளிச்சிடுங்க. ஹீட் பாடியாக இருக்கிறவங்க கொஞ்ச நேரம் வச்சுட்டு குளிக்கலாம். மேக்ஸிமம் வந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் வச்சாலே போதுமானது. நம்ம உடல்நிலையை பொறுத்து நம்ம உடனே குளிக்கணுமா இல்லை கொஞ்சம் நேரம் வச்சுட்டு குளிக்கணுமான்றது நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். அதனால் இந்த இந்த மாதிரி எண்ணெயை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து இந்த எண்ணெயை யோகா எண்ணெயை தேய்ச்சி தீபாவளி அன்னைக்கு குளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ தீபாவளி தீபாவளி அன்னைக்கு மட்டும் குளிச்சிட்டோங்க, இதோட அடுத்த தீபாவளிக்கு தானானா இல்லை. பிரதோஷம் பிரதோஷம் மாதத்தில் வரும் இல்லைங்களா? பிரதோஷம்ன்றது பிரதோஷம் பிரதோஷத்தன்னைக்கு இந்த எண்ணெயை தேய்ச்சி குளிச்சிங்கன்னா எல்லா விதமான முன்னோர்கள் சாபமும் நீங்கும் அப்படின்றாங்க. அண்டு எல்லா விதமான தோஷங்களும் நீங்குமா. அதனால் ஒன்றும் தப்பு இல்லை இல்லையா? நம்ம வந்து இப்போது ஜென்ஸ் ஆனால் புதன் சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம், லேடிஸ் ஆனால் செவ்வாய் வெள்ளிக்கிழமை தன் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம். அதே மாதிரி பிரதோஷ தண்ணிக்கு அது என்ன கிழமை வந்தாலும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒன்று தான். என்ன கிழமை வந்தாலும் பிரதோஷ தண்ணிக்கு இந்த எண்ணெயை தேய்ச்சி குளிங்க. முன்னோர்கள் சாபங்கள் நீங்குமா, அப்புறம் வந்து எல்லா விதமான தோஷங்களும் நீங்கும்னு சொல்கிறாங்க. இதனால் ஒன்றும் நஷ்டம் கிடையாது. ட்ரை பண்ணுங்கள். தீபாவளிக்கு செஞ்சு வச்சுக்கோங்க. இதை வந்து நான் சொன்ன இந்த பிரதோஷ காலத்தில் தேய்ச்சி குளிங்க. மற்றபடி நாட்களில் வெள்ளி செவ்வாய் எல்லாம் குளிக்கும்போது நார்மல் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளித்தா போதும். இந்த யோகா யோகா தைலத்தை மட்டும் அந்த மாதிரி நேரத்தில் மட்டும் குளிங்க. இது எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. அதனால தான் தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இதை வந்து போட்டிருக்கேன். இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.